Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி கொடி நாட்டி விட்டார்ன்றது உங்களுக்கே தெரியும். வரப்போகிற ஜனவரி மாதத்தில் அவர் அதிபராக பதவியேற்க போகிறார்ன்றதும் தெரியும். அமெரிக்காவோட தலைநகரம் வாஷிங்டன் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வாஷிங்டன் நகரம் ஆவி நடமாட்டத்துக்கும் அமானுஷ்யத்துக்கும் பெயர் போனது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. அதுக்காக தான் இந்த எபிசோடு. வாங்க எபிசோடுக்குள்ளே போகலாம். எக்ஸார்சிஸ்ட் அப்படின்னு ஒரு பேய் படம் வந்தது உங்களில் பலருக்கு நினைவில் இருக்கலாம். 1973 வந்த படம் அது. அந்த படத்தில் ஃபாதர் கராஸ் அப்படின்றவர் படிக்கட்டில் இருந்து விழுந்து இறக்குற காட்சி இருக்கும். ஃபாதர் கராஸ் இறக்குற போகிற காட்சி வாஷிங்டன் நகரத்தில் உள்ள ஜார்ஜ் டவுன் பகுதியில் ப்ராஸ்பெக்ட் என்ற தெருவில் படமாக்கப்பட்டுச்சு. அந்த தெரு முனையில் இருக்கிற செங்குத்தான படிக்கட்டில் தான் அந்த ஷூட்டிங் நடந்தது. இந்த நிலையில் இப்போவும் கூட இரவு நேரத்தில் ப்ராஸ்பெக்ட் தெருவில் அந்த செங்குத்தான படிக்கட்டு பக்கமாக யாராவது நடந்து போனாங்கன்னா ஒரு விதமான அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது தானாகவே நமக்கு ஒரு ஜர்க்கு வரும். எக்ஸார்சிஸ்ட் படம் பார்க்காத இளைய தலைமுறையினர் கூட அந்த காட்சி எடுக்கப்பட்டு செங்குத்தான படிக்கட்டு பக்கம் வந்தால் காரணமே இல்லாமல் நடுங்குவாங்க. ஏன் இப்படி ஒரு பயம் வருதுன்னு யாருக்கும் தெரியாது. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவங்கள் வாஷிங்டன் நகரத்தில் நிறைய நடந்திருக்கு. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் இருக்கிற இன்னொரு பகுதிக்கு போவோம். சென்னையில் பூக்கடைன்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே வந்து ஜார்ஜ் டவுனுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா இருக்குது. வாஷிங்டன் நகரத்துலேயும் ஒரு ஜார்ஜ் டவுன் உண்டு. அந்த ஜார்ஜ் டவுன் பகுதியில் வாழ்ந்த ஒரு பெண்மணி இரவு 10 மணி ஆனால் போதும், வீட்டில் எரியிற மெழுகுவர்த்திகளெல்லாம் உடனே அணைச்சிருவாங்க. குடும்பத்துக்குன்னு ஒரு விதிமுறை இப்படி வச்சுருந்தாங்க. அவர் ஏன் இப்படி ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தாருன்னு யாருக்கும் தெரியாது.
10 மணி நெருங்குறப்ப வீட்டில் இருக்கிற குழந்தைகள் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் வீட்டு பாடம் எழுதிக்கிட்டு இருந்தா, நீ படித்தது போதும் அப்படின்னு சொல்லி அந்த பூன்னு ஊதி அது மெழுகுவர்த்தி அணைச்சிடுவார். ஒரு காலகட்டத்தில் அம்மாவாக இருந்த அந்த பெண்மணி வயது முதிர்ந்து போய் பாட்டி ஆனார். ஒரு நாள் இறந்தும் போனார். அவருக்கு சடங்குகளெல்லாம் முடிஞ்சு அடக்கம் பண்ண பிறகு அது இரவு 10 மணி ஆச்சு. பாட்டி தான் இல்லையே, போய் சேர்ந்துட்டாங்களே, இனிமேல் 10 மணிக்கு மெழுகுவர்த்தி அணைக்கிற வேலையெல்லாம் இல்லை அப்படின்னு எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. கரெக்டாக 10 மணி ஆன உடனே யாரோ ஊதி அணைக்கிற மாதிரி மெழுகுவர்த்திகள் தானாகவே அணைஞ்சு போச்சு. இதுக்கு பிறகு அடுத்தடுத்த வருஷங்கள்லேயும் கூட சரியாக அந்த பெண்மணியோட இறுதி சடங்கு நாள் அந்த டேட் வந்ததுன்னா மெழுகுவர்த்திகள் அணைய ஆரம்பிச்சுது. இதனால் அதுக்கு பிறகு அந்த 3 தலைமுறையை சேர்ந்தவங்க பாட்டி சொல்லை தட்டாது என்ற மாதிரி 10 மணி ஆனால் மெழுகுவர்த்திகளை ஆஃப் பண்ணுற சட்டத்திட்டத்தை கடைப்பிடிக்க ஆரம்பித்தாங்க. 10 மணிக்கு மெழுகுவர்த்தி அணைக்கிற குடும்பம்னு அவங்களுக்கு அக்கம் பக்கத்தில் பட்டப்பேர் கூட வச்சுருக்காங்க. இந்த நிலையில் 200 வருஷமாக இப்படி ஒரு 10 மணிக்கு மெழுகுவர்த்தி அணைக்கிற பாரம்பரியம் தொடர்ந்து வந்தது. ஆனால் ஒரே ஒரு நாள் அந்த குடும்பத்துக்காரங்க இரவில் மெழுகுவர்த்திகளை ஏற்றி வச்சுட்டு அவசர வேலையாக வெளியில் போயிட்டாங்க. வீட்டில் ஒரே ஒரு சர்வெண்ட்டு தான் இருந்தார். அவருக்கு இந்த 10 மணி வழக்கமெல்லாம் தெரியும். இருந்தும் கூட மெழுகுவர்த்திகளை அணைக்காமல் அசால்ட்டாக இருந்துட்டார். அந்த நேரம் வீட்டுக்கு வெளியே முன்பக்க கதவை யாரோ தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. வேலைக்காரர் போய் யாருங்கன்னு கேட்டு கதவு திறந்தார். வெளியில் ஒரு வயசான பாட்டி நின்று இருந்தாங்க. பாட்டி யார் அப்படின்னு வேலைக்காரருக்கு தெரியல அந்த பாட்டி. ஆனால் பாட்டியோட தோரணை ஏதோ வீட்டு உரிமையாளர் மாதிரியான தோரணையில் இருந்தது. நான் வீட்டை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு அதிகாரமாக சொல்லவும் வேலைக்காரர் பயந்து போய் அந்த பாட்டியை உள்ளே வர சொல்லி வீட்டை சுற்றி காட்டினார். வீட்டில் இருந்த மெழுகுவர்த்திகளெல்லாம் ஊதி அணைச்சி இருட்டாக்கிட்டு, எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி வெளியில் போயிட்டார். அவர் யாருன்னு வேலைக்காரங்களுக்கு தெரியவே இல்லை. வேலைக்காரருக்கு இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே குடும்பத்தார் 200 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டி தான் திரும்ப வந்திருப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் அந்த பாட்டியோட முகம் யாருக்கும் தெரியாது. வேலைக்காரர் வர்ணித்த விதத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த பாட்டி தான் முடிவு பண்ணுறாங்க எல்லாரும். ஆச்சரியப்பட்டாங்க, திகிலும் வந்துடுச்சு அவங்களுக்கு. சரி, வாஷிங்டன் நகரத்தில் இருக்கிற இன்னொரு அமானுஷ்யமான இடத்தை பார்க்கலாம் வாங்க. வாஷிங்டன் நகரத்தில் ஒரு பழைய காலத்து கல்வீடு இருக்குது. அது வந்து இப்போ 200-300 வருஷத்துக்கு முன்னே வந்த வீடு. ஒரு காலத்தில் பெயிண்ட்டு கடை, அதுக்கப்புறம் வந்து வேறு வேறு பிஸ்னஸுக்கு மாறி போன இடம் அது. இந்த வீட்டில் 9 வகையான ஆவிகள் இருக்கிறதா நம்பப்படுது. அதில் ஒரு ஆவி காசன்ட்ரா அப்படின்ற பெண்ணோட ஆவின்னு கருதப்படுது. கடுகடுன்ற முகத்தோடு இருக்கிற அந்த வயசான சமையல்காரம்மா நீளமான சாம்பல் நிற கவுனில் எப்பவும் எதையாவது தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க.
காசன்ட்ரா அப்படின்ற அந்த பெண்ணை, அந்த கல் வீடு ஒரு காலத்தில் ஒரு ஹாஸ்டலாக இருந்தது. அப்போது அந்த பணிபுரிஞ்சு வேலை செஞ்ச பெண்ணை வந்தம்மா. அதே மாதிரி ஜார்ஜ் என்ற பேரில் நீண்ட தலைமுடியோடு இருக்கிற ஒரு கொலைகாரரோட ஆவியும் அந்த கல் வீட்டில் இருக்குது. அது என்னமோ தெரியாது, ஜார்ஜ் ஆவிக்கு பெண்களை கண்டாவே பிடிக்காது. அங்கே இருக்கிற தங்குற எல்லா பெண்களுக்கும் கடிக்கிற மாதிரி, பிராண்டுற மாதிரி, அடிக்கிற மாதிரி, கழுத்தை நெரிக்கிற மாதிரி எல்லாம் உணர்வுகள் அடிக்கடி ஏற்படும். காரணம் ஜார்ஜ் ஆவி தான். அதே மாதிரி அந்த ஸ்டோன் ஹவுஸு என்று சொல்கிற கல் வீட்டில் மூணாவது தளத்தில் ராக்கிங் சேர் அப்படின்ற ஆடுற நாற்காலியில் உட்காந்து ஆடிக்கிட்டே இருக்கிற ஒரு பெண்ணோட ஆவியும் இருக்குது. பழைய அமெரிக்க காலனித்துவ காலத்து உடைகளை மாட்டிக்கிட்டு திரியிற 2 ஆண்களோட ஆவிகளும் உண்டு. மாடிப்படிகளில் மேலேயும் கீழேயும் சிரிச்சுக்கிட்டு ஓடுற ஒரு சிறுமி ஜோயே அப்படின்ற ஒரு சிறுவன், சமையல் அறையில் சமைக்கிற பெண்ணு, ராத்திரி நேரம் விளக்கோடு தெரிகிற பெண், இப்படியாக மொத்தம் 7 தினசான ஆவிகள் அங்கே இருக்குது. அதே மாதிரி வாஷிங்டன் நகரத்தில் அக்டகன் ஹவுஸ் அப்படின்ற ஒரு குடியிருப்பு இருக்குது. ஆவி நடமாட்டத்துக்கு பேர் போற்ற இடம் இது. இங்கே மெயின் ஹால் பகுதியில் இருக்கிற விளக்கு தானாகவே ஆடுறது பார்க்கலாம். மேல் தளத்தில் மனித காலடிகள் தெரியும். எவ்வளோ பெருக்கி சுத்தம் பண்ணாலும் மேல் தளத்தில் தூசி படியும், அந்த தூசியில் காலடிகள் பதிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த அக்டகன் ஹவுஸ் குடியிருப்பில் வேலைக்காரங்களை கூப்பிட்றதுக்காக இருக்கிற மணியை அடிக்கடி தானாகவே அடிக்கும். குடியிருப்போட முன்புற ஹாலு, டிராயிங் ரூம் பகுதிகளில் டாலி மேடிசன் என்ற பெண்ணோட ஆவி அடிக்கடி தட்டுப்படும். அந்த அம்மா வந்துட்டாங்கன்னாவே ஒரு விதமான பூ வாசனை குப்புன்னு அடிக்க ஆரம்பிக்கும். இந்த டாலி மேடிசன்ன்றவங்க அமெரிக்க அதிபர் ஒருத்தரோட மனைவி. அவருக்கு ரோஜா பூன்னா அவ்வளோ இஷ்டம். டாலி மேடிசன் அமெரிக்க அதிபரோட மனைவியாக வாழ்ந்த காலத்தில் அதிபரோட அதிகாரப்பூர்வமான குடியிருப்பான வெள்ளை மாளிகை ரோஜா தோட்டத்தில் தான் பெரும்பாலும் இருப்பார். அதனால் வெள்ளை மாளிகை ரோஜா தோட்டத்தில் இன்றைக்கும் அவரோட ஆவி தென்படுறதா சொல்லப்படுது. வாஷிங்டன் நகரத்தில் இருக்கிற கேபிட்டல் பகுதின்னு சொல்லக்கூடிய இடம் முக்கியமான அரசு கட்டிடங்கள், அலுவலகங்கள் இருக்கிற பகுதி. அமெரிக்க அதிபராக இருந்த ஜான் குயின்சி இருந்த நேரம் 1848ஆம் வருஷம் ஒரு முக்கியமான மசோதா வாக்கெடுப்புக்கு வந்துச்சு. அந்த சட்ட முன்வரைவு அதிபர் குயின்சிக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் குரலை கூட்டிக்கிட்டு முழு தொண்டையில் அவர் நோ அப்படின்னு கத்தினார். ஓவராக சத்தம் போட்டார் போல் இருக்கு. உடல் வெளுத்து போய் மயக்கமாகி கீழே விழுந்தார். 2 நாள் கழித்து இறந்தும் போயிட்டார். அந்த கேபிட்டல் பகுதியில் இப்போவும் கூட இரவு நேரத்தில் அவருடைய ஆவி நடமாட்டத்தை பார்க்குறாங்க. வாஷிங்டன் நகரத்தில் மிஸ் லிடியா அப்படின்ற ஒரு பெண் ஒரு ஸ்கூல் நடத்திக்கிட்டு வந்தாங்க. அமெரிக்காவில் உள்நாட்டு போர் நடந்த நேரம் அது. படையினர் அந்த பள்ளிக்கூடத்தை லிடியா கிட்டேருந்து வலுக்கட்டாயமாக பிடுங்கி அதை மருத்துவமனையாக மாற்றிட்டாங்க. லிடியா கோபத்தில் காரி துப்பி அந்த கட்டடத்து மேலே ஒரு சாபம் விட்டார்.
அதுக்கப்புறம் கால ஓட்டத்தில் அந்த மருத்துவமனை அடுக்குமாடி குடியிருப்பாக மாறிச்சு. அங்கே குடியிருக்கிறவங்களுக்கு அப்பப்போ ஒரு வினோதமான உணர்வு ஏற்படுற மாதிரி ஆச்சு. யாரோ முறைச்சி பார்க்குற மாதிரி சிலருக்கு உணர்வு இருக்கும். சுவர்கள்லேருந்து அலறல் சத்தம் கேட்கும், முனகல் சத்தமெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுது. அழுகி போன மாமிச வாடை அடிக்க ஆரம்பிச்சுது. இதுக்கப்புறம் அந்த அடுக்குமாடி குடியிருப்பு கண்டாமினியம் அரசு கட்டிடமாக மாறிப்போச்சு. இந்த பிரச்சனை இப்போவும் தொடருதான்றது தெரியல, தகவல் இல்லை. வாஷிங்டன் நகரத்தில் இருக்கிற நேஷ்னல் தியேட்டர், பன்னிமேன் பாலம் எல்லாம் கூட ஆவி நடமாட்டம் அதிகம் உள்ள பகீர் பகுதிகள் தான். இந்த பன்னிமேன் பாலம் வழியாக ஒரு முறை மனநலம் குறைந்த கைதிகளை ஒரு பஸ்ஸில் கூட்டிக்கிட்டு போனாங்க. அந்த பாலத்துக்கு மேலே பஸ் வந்தப்போ டக்ளஸ் கிரீபன் அப்படின்ற மனநோயாளி கைதி தப்பிச்சிட்டார். அவரை எங்கே தேடியும் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கப்புறம் டக்ளஸ் கிரீபன் தப்பிச்ச இடமான பாலத்துக்கு பக்கமாக மரங்களில் முயல்களோட உடல்கள் தொங்க ஆரம்பிச்சுது. மரம் முழுக்க முயல்களோட உடல்கள். ஒரு கால கட்டத்தில் முயல்கள் நின்று போய் மனித உடல்களும் தொங்க ஆரம்பிச்சுது. டக்ளஸ் கிரீபன் தான் இதுக்கு காரணம்னு போலீஸ்காரர் நினைச்சாங்க. ஆனால் ஒரு முறை அந்த பாலத்துக்கு மேலே டக்ளஸ் கிரீபனோட ஆவியை பார்த்த பிறகு தான் அவர் இப்போ உயிரோடு இல்லைன்ற ஒரு தகவல் போலீஸ்காரருக்கு தெரிய வந்துச்சு. வாஷிங்டன் நகரத்தில் இன்னும் பல விதமான ரகமான ஆவிகள் எல்லாம் உண்டு. ஆனால் போதுன்றதுனால இந்த இடத்தோடு நிறுத்திக்குவோம்.
இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.